Thamizhe Vanakkam நிகழ்ச்சியில் அதிதிகள் பக்கத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முத்தமிழுக்கு எப்படி இயல் இசை நாடகம் உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றதோ அதுபோலதான் உணவு அந்த விடயத்தில் நிறம், மனம், சுவை என்பது உயிர்ப்போடு வைத்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சி அது சார்ந்துதான் செல்லவிருக்கின்றது. அந்த வகையில் இலங்கையின் பிரபல சமையல் கலை நிபுணர் அவர்கள் இங்கே வரை தந்திருக்கின்றார். அவர் வேறு யாருமல்ல, ஊடகங்கள் அதிகமாக அறியப்பட்ட திருமதி ஷியாமலா நிரஞ்சன் அவர்கள். வணக்கம்,
வணக்கம் எல்ராய் அமலதாஸ்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன். Athavan TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
இந்த வகையில் உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள்
ஆமா, கண்டிப்பா.
ஏனென்றால் விதவிதமாக உணவுகளை தேடி நாங்கள் செல்ல வேண்டியிருக்கின்றது. ஆனால் நீங்கள் விதவிதமாக நிறைய உணவு வகைகளை செய்கிறீர்கள். அது சார்ந்து தொழிலாகவும் ஊடகம் சார்ந்தும் இயங்கிக் கொண்டிருக்கிறீங்க. அது தொடர்பாக உங்களுடைய அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, ஃபேமிலிக்காக நம்மளோட குழந்தைங்க, நம்ம கணவர், நம்ம அம்மா அப்பா, குடும்பத்துக்காக சமைக்கும்போது ஒரு தனி ஆத்ம திருப்தி எனக்கு கிடைக்குது.
ம்
ஏன்னா அதுல அன்பு மட்டும் இல்லை, ஆரோக்கியம்.
ம்
பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வோம் இல்லையா? ஸோ டெய்லி நம்ம வந்து அவங்கள பார்த்து பார்த்து உணவு வந்து ஒரு அடிப்படை தேவை மனிதனுக்கு.
ம் ம்
ஸோ 3 வேளை சமைச்சு கொடுக்குறது it's not a easy job. அதையும் வந்து நம்ம குடும்பத்துக்காக செய்யும்போது, அன்பு கலந்து செய்யும்போது ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு. இதுவே வந்து வேற வேற நிகழ்ச்சிக்கு செய்யும்போது ஒரு பெரிய ஒரு பொறுப்பு ஒன்று இருக்கு நம்மளுக்கு. சரியான பக்குவமான சமையலை வந்து கரெக்டான டைமுக்கு அதோட நிறைய இன்ஃபர்மேஷன்ஸோட செய்யணும்.
ம்
ஸோ அந்த அனுபவங்கள் வந்து ஒரு வேறு மாதிரியான அனுபவங்கள்.
நிச்சயமாக
ரொம்பவும் சந்தோஷமா இருக்கும் எனக்கு. பிடிச்ச வேலையை செய்யறது எப்பவுமே சந்தோஷம் இல்லையா?
அதான் தொழில் ரீதியாகவும் மட்டுமில்லாமல் அது சார்ந்து இயல்பாகவே நீங்கள் அது துறை சார்ந்து பயணித்துக் கொண்டிருக்கீங்க. நிறைய விருதுகள் எடுத்திருக்கிறீங்க. குறிப்பாக முக்கியமான விருதை சொல்லப்போனால் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வெற்றியாளராக நீங்கள் கேடயங்கள் எடுத்திருக்கிறீர்கள். நிறைய பாராட்டு விருதுகள் நிறைய இருக்கின்றது. தனித்தனியே நான் சொல்வதை விட நீங்கள் அதை பற்றி இப்பொழுது ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்தால் நல்லா இருக்கும்.
ஆக்சுவலி என்கிட்ட இருக்கிற இந்த விருதெல்லாம் மற்றவங்களோட பார்க்கும்போது ஒரு கடுகளவு தான்.
ம் ம்
இது வந்து மற்றவங்க என்ன தேடி கொடுக்கும்போது நான் அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து வாங்குற விருதுகள் இது.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து கடவுளோட கிஃப்ட். நாங்கள் வந்து உழைக்கிறோம், அதுக்கான ஊதியத்தை கடவுள் கொடுக்குறாரு.
ம் ம்
விருது வந்து ஒரு ஒரு கலைஞனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு என்ன சொல்றது, பாராட்டு, அங்கீகாரம்.
அங்கீகாரம். ம் ம்
ஒரு அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப்ஸ் போகணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி கிடைச்ச விருதுகள். சமையல் துறையில மட்டும் இல்லாம நான் நடிப்பு துறையிலையும் இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ம் அது பிறகு நாங்கள் பேசலாம் நிறைய.
உங்களோடையும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன்.
ம்
ஆமா. ஸோ அதனால அந்த நடிப்பு துறையிலையும் சிலதுகளுக்கு எனக்கு விருதுகள் கிடைச்சது.
ம் ம்
ஸோ ரொம்ப சந்தோஷமா நான் ஃபீல் பண்றேன்.
நல்ல விஷயம். இப்படி இரண்டு துறை சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறீங்க. அதாவது குறிப்பாக அதிகமாக மக்கள் மத்தியில் பரிச்சயமான விடயம் வந்து சமையல் கலை. தமிழ் துறைகளில் இது குறைவான நபர்கள் தான் இதில் ஈடுபடுபவர்கள். நீங்கள் ஈடுபட்டிருக்கிறீங்க. அதே நேரத்தில் அதிகமான வெளிச்சம் உங்கள் மீதும் பட்டிருக்கின்றது. மற்றும் ஒரு துறை வந்து திரைத்துறை சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறீங்க. சரி, இந்த சமையல் கலையில் ஏன் உங்களுக்கு ஈடுபாடு வந்தது? எப்படி இதற்குள் வந்தீங்க?
நான் வந்து சின்ன வயசுலயே இருந்து நல்லா சமைப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ஆக்சுவலா சாப்பிட்ட பிளேட்டை கூட கழுவ மாட்டேன்.
ம். ம்.
ஒண்ணுமே தெரியாது சமையல்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா நான் வந்து ஒரு என்னோட சூழ்நிலை காரணமா வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஒர்க்குக்கு போயிருந்தேன். ஒரு பெண்கள் மட்டுமே வச்சு இயங்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட் அது ஹாங்காங்ல.
ம். ம்.
அங்க போயிட்டு ஒர்க்குக்கு செய்யும்போது நான் ஜீரோ, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்த சமையல் அனுபவங்களே இல்லை.
ம்.
ஸோ அதுல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னோட ஃபிங்கர்ஸ் இருக்கியா ரொம்ப ஃபாஸ்டா வந்து இயங்கும் என்னோட ஃபிங்கர்ஸ்.
ம். ம். ம்.
ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்னை பாராட்டுவாங்க, நீங்க இந்த துறையில போனீங்கன்னா வந்து ஜெயிக்கலாம், நீங்க இதை கொஞ்சம் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஊக்கம் கொடுத்தாங்க.
ம்.
அதே மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் செஞ்சு சோஷியல் மீடியால போடும்போது மற்றவங்க நம்மளை பாராட்டும் போது நம்மளுக்கு அதுல திறமை இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
அப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னு சொல்லி நான் கத்துக்கிட்டு வந்து ஹோட்டல் ஸ்கூல்ல போயிட்டு படிச்சு அதுக்கப்புறம் வந்த ஆர்வம் தான் வந்து இன்னைக்கு இந்த நிலையில கொண்டு வந்து விட்டுருக்கு. இதுவரை கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட குக்கிங் வீடியோஸ் வந்து நான் சேனலுக்கு செஞ்சிருக்கேன்.
ம்.
ஒரு 2000 சமையல் முறைகளை வந்து செய்து பார்த்துருக்கேன். ஸோ ஒரு விஷயம் வந்து பிடிச்சிச்சின்னா அதில் அடுத்த ஸ்டெப்ஸ் போய்கிட்டே இருந்தோம்னா அதில் ப்ரொஃபஷனல் ஆகுனா நம்மளோட வெற்றியை வந்து யாராலையும் தடுக்க முடியாது.
ம்.
ஸோ அப்படிதான் அதில் ஆர்வம் வந்தது.
நல்ல விடயம். அருமை.
அம்மாவும் ஒரு காரணம்.
ஆ.
சின்ன வயசுல இருந்து அம்மா சமைக்கிறதை பார்த்து நிறைய கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன்.
ம்.
ஸோ கண் பார்க்கறது கை செய்யும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கற்றுக்கிட்டது தான்.
அந்த அனுபவங்களோடு கல்வி சார்ந்த அனுபவங்கள் எவ்வாறு இருக்கு உங்களுக்கு?
சமையலில் வந்து நான் டிப்ளமா முடிச்சிருக்கேன் கேக் அண்ட் ஐசிங்கில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஹோட்டல் ஸ்கூலில் போயிட்டு படித்து ஷெஃப் ஆகியிருக்கேன்.
ம்.
வேர்ல்ட் ஷெஃப் அசோசியேஷனில் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது.
அற்புதம்.
அதுவும் தனியார் தொலைக்காட்சியில் நடந்த அந்த போட்டியில் வந்து ஃபைனலிஸ்டாக வந்ததுக்கு அப்புறமா இந்த ஏஜில் வந்து யாருக்கும் போய் சேர முடியாது, எனக்கு ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷனில் தந்தாங்க போய் படிக்கலாம் அப்படின்னு.
ம். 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 ம்.
ஸோ அந்த எல்லா யங்ஸ்டர்ஸோட போட்டி போட்டு அங்கனிருந்து படித்து வாரது வந்து ஒரு தனி சேலஞ்சாக இருந்தது.
ம்.
நிறைய கஷ்டமான சூழ்நிலைகளை கடந்து வந்தேன். அதெல்லாம் என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ரொம்ப சில நேரம் ரொம்ப கண்ணீர் விட்டு அழுவேன். ஏன்னா கிச்சன் ஒர்க் வந்து not easy job, ரொம்ப கஷ்டம், ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
ம்.
எல்லா சூழ்நிலைக்கும் எங்களை ஆயத்தப்படுத்திக்கிட்டு போகக்கூடிய ஒரு இடம் தான் அந்த என்ன சொல்றது ஸ்கூல், ஹோட்டல் ஸ்கூல்னு சொல்றது.
ம். ம். ம்.
ஸோ அப்படிதான் கற்றுக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பேஸ்ட்ரி கோர்சஸ், க்ரஷ் கோர்சஸ் அதெல்லாம் வந்து நான் ஹாங்காங்ல இருந்தே படிச்சுக்கிட்டு வந்தேன்.
ம். ம்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நிறைய கிளாஸஸ் எல்லாம் கொடுத்து நான் என் அறிவை இன்னும் கூட்டிக் கொள்றேன்.
நல்ல விஷயம். ஏன்னா சில பேர் வந்து இந்த பிரபலம் அடையும் போது அந்த அனுபவத்தை வைத்து அது காணும் என்று நிறுத்தி விடுவார்கள்.
எஸ்.
ஆனால் நீங்கள் அதை உங்கள் பிடித்த விடயத்தை தொழில் ரீதியாக செய்து கொண்டு அது சார்ந்து துறை சார்ந்து கல்வி தகமையை பூர்த்தி செய்வது என்பது ஒரு பெரிய ஒரு பாராட்டுக்குரிய விடயங்கள்.
ம். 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 ஆமா. இருக்கும். கண்டிப்பா எல்ரோய் சொல்ற மாதிரி கல்வி தகமைகள் வந்து இந்த சமையல் இதுகளுக்கு தேவையில்லைன்றது அந்த காலம். இப்போ வந்து இங்கிலீஷ் நாலேஜ் கட்டாயம் இருக்கணும் ஹோட்டல் ஸ்கூலுக்கு போனா.
ம்.
ஏன்னா நாங்கள் லேர்ன் பண்றது எக்ஸாம், ரிட்டன் எக்ஸாம் எல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். ஸோ ஆங்கில அறிவு கட்டாயம் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி மேத்தமேட்டிக்ஸ், அதே மாதிரி இந்த வேற வேற விஷயங்கள், அதாவது அப்டேட் பண்ணிக்கொண்டே இருக்கணும்.
ம்.
சமையல் முறையில புதுசு புதுசா வர டெக்னிக்ஸ் இதெல்லாம் டெய்லி வந்து நம்ம கத்துக்கிட்டு இருக்கணும், ஸ்டாப் பண்ணிட முடியாது.
அது வெறுமனே சமையல் கலை மாத்திரமல்ல, நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்போது அது ஈக்குவல் இருக்க வேண்டியது அகடமிக் குவாலிஃபை.
கரெக்ட்.
அது அனைத்து துறைக்கும் அது பொதுவான விடயங்கள் தான்.
ஆமா, ஆமா. ஸோ அந்த மாதிரி டே டு டே வந்து நான் கற்றுக்கிட்டு வாரேன்.
ம்
ஏன்னா நியூ டெக்னிக்ஸ் வருது கேக்லலாம்.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு இயரும் மாறிக்கிட்டே போகும். ப்ராக்டிக்கல் நம்ம எப்படி ஈடுபாடோடு இருக்கோமோ தியரியும் அந்த மாதிரி இருக்குது, நிறைய படிக்க இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையில் நான் சொல்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு விஷயம் அப்படித்தான், சமையல் கலையில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. வேர்ல்டு வைடில் வந்து நம்மளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்காங்க.
ம்
ஸ்பெஷலி ஸ்ரீலங்காவில் இருக்க பேஸ்ட்ரி ஷெஃபுக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. ஸோ சமையல் துறை வந்து ஈடுபாடோட யாராவது போய் கற்றுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக ஓஎல் முடிச்சுட்டு ஏஎல் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ஹோட்டல் ஸ்கூலில் வந்து ரெக்கக்னைஸ் பண்ண ஒரு ஹோட்டல் ஸ்கூலில் சேர்ந்தா ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம் அப்படின்றது தான் நான் சொல்கிற அட்வைஸ்.
நல்ல விடயம். ஏனென்றால் இந்த இடத்தில் இந்த நேர்காணலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக புரியும். இலங்கையை பொறுத்தவரையில் பெண் தலைமைத்துவங்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு தேசம்.
ம்
அதுக்கு பல காரணிகள் இருக்கின்றது.
ம்
ஆனால் அவர்களை பொறுத்தவரையில் சுய தொழில் உற்பத்தியில், சுய தொழிலில் அவர்களும் ஜொலிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கின்றது.
ம் கண்டிப்பா.
அதில் குறிப்பாக சமையல் அது சார்ந்து இயங்கக்கூடிய அவர்களுடைய ஒரு பங்கு வகிவாகம் அதிகமாக இருக்கின்றது.
ம் ஆமா ஆமா.
அந்த வகையில் நீங்கள் சொல்கின்ற இந்த விடயங்கள் வாயிலாக அவர்களும் அறிந்து பயன்பெறுவது சாலச்சிறந்த ஒரு விடயமாக நினைக்கின்றேன்.
ம். அதோட எல்ரோய் பார்த்தீங்கன்னா, இப்போ சுய தொழில்ல நிறைய பெண்கள் ஈடுபட்டிருக்காங்க பாருங்க.
ம் ம்
இப்ப அது வந்து எவ்வளவு தான் படிச்சிருந்தாலும் சில பேர் அப்ராட்டுக்கு போயிட்டு ஜாப் கிடைக்காட்டி கேக்கோ, ஒரு பேஸ்ட்ரீஸோ, ஒரு ஷார்ட் ஈட்ஸோ, இல்லாட்டி சாப்பாடோ செஞ்சு கொடுத்து இன்னைக்கு வந்து ரொம்ப வசதியா வாழ்றாங்க.
ம் ம்
ஸோ எப்பவுமே கைவிடாது எங்களை. சமையல் கத்துக்கிட்டா கைவிடாது. ஒரு சுய தொழிலுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கத்துக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்.
ம்
அதே மாதிரி ஒரு அடிப்படை தேவை அப்படின்ற பட்சத்துல வந்து உலகம் பூரா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்ன உணவு, உணவு தான் தேவை, பசியை அடக்குறது.
ம் ம் உண்மைதான்.
ஸோ அந்த தொழிலை கத்துக்கிட்டு இருக்கிறது உண்மையிலேயே நல்ல விஷயம்.
என்னதான் அதான் மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
4 லட்சம் ஆண்டுகளுக்கு முதல் மனித வரலாறுகளை பற்றி பேசினாலும் ஒரு விடயம் எப்போதும் மாறாது.
ஆமா.
அதாவது உணவு, உடை, உறையுள் அடிப்படையான தேவைகள் அதுதான்.
ம்.
ஆனால் அதனுடைய பெற்றுக்கொள்கிற வடிவங்கள், நிறங்கள், சுவைகள் மாறும்.
கண்டிப்பா.
அது உணவு விஷயத்துல வதிவிடங்கள் மாறினாலும் ஒரு இடத்துல நாங்கள் இருக்க வாழ போறோம்.
மாறும். எஸ். ம்.
இவ்வாறான விடயங்களில் என்னதான் நாங்கள் செய்தாலும், நாகரிகம் பற்றி தொழில்நுட்பங்களை பற்றி கதைச்சாலும் மனுஷனுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் தண்ணியும் தேவை. அது எப்போ மாற போறது இல்லை.
அது தெரிஞ்சு தான் நான் வந்து இப்போ சும்மா வரல. ஏன்னா வந்து Athavan TV க்கு விருந்தாளியா என்னை கூப்பிட்டுருக்குறீங்க.
ஆமாம்,
விருந்தாளிகள் வீட்டுக்கு வந்தா வீசின கையும் வெறும் கையுமா வரமாட்டாங்க.
கண்டிப்பாக. நீங்க வரும்போதே நாங்கள் யோசிச்சிட்டோம், நீங்க உங்களை அடிக்கடி நாங்கள் கூப்பிட்டு நேர்காணல் காண வேண்டும் என்று.
<laughs> ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு கப் கேக் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு மட்டும் இல்ல, க்ரூல எல்லாத்துக்கும். ஆனா இது சாதாரண கப் கேக் இல்ல.
அதுதான் அந்த கப் கேக்கை பற்றி சொல்லுங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பார்க்க.
ஆமா. நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சும்மா கெஸ் பண்ணுங்க, இது எதுல செஞ்ச கப் கேக் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் விஷயத்துக்கு வரேன்.
கண்டிப்பா.
வித்தியாசமா இருக்கு.
ஸோ இது சாப்பிடும்போது ஏதாவது கெஸஸ் இருக்கா? ஏதாவது டேஸ்ட் வித்தியாசமா வருதா, இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியலையா?
அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இல்லை.
ஓகே
சாப்பிட நல்லா இருக்குது, நான் சாப்பிட்றேன்.
ஓகே.
என்ன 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 இது?
ஸோ இதில் என்ன ஸ்பெஷல்னா எல்ராய், இது வந்து பீட்ரூட் பல்பில் செஞ்ச கேக்.
ம். ஓ.
இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் பீட்ரூட்டை வந்து பவுடர் பண்ணி ஃபேஸுக்கு போடுறாங்க.
ம் ம்
உங்களை மாதிரி நல்லா ஃபேராக வரணும்னு ஆசையில் அந்த மாதிரி சில நேரம் வந்து பீட்ரூட்னால ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
வெறும் வயிற்றுல ஜூஸ் குடிக்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி மரக்கறியெல்லாம் வீணாக போகிறத வந்து தவிர்க்கலாம்.
ம்
இப்போது மரக்கறிகளை வந்து யூஸ் பண்ணி கேரட் கேக் செய்யலாம், பனானா கேக் செய்யலாம்.
ம்
இப்போது பீட்ரூட் கேக் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகுது. வளமையாக நீங்கள் செய்கிற கேக்குக்கு மாஜரின்லாம் போடுவீங்கல்ல, இது வந்து ஆயில் ஊற்றணும்.
ம் ம்
ஆயில் ஊற்றி பட்டர் மில்க் ஆட் பண்ணி பீட்ரூட்டை நல்லா பாயில் பண்ணிவிட்டு அந்த பல்ப்பை வந்து இதோட சேர்த்து பண்ண போகிறோம்.
ம்
ஸோ ஒரு டேஸ்ட்டும் வித்தியாசம் படலைல்ல. ஸோ குழந்தைங்க நிறைய பேர் வந்து இது பூசணிக்காய் அந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட மாட்டாங்க.
ம்
நீங்கள் அதெல்லாம் சொல்லாமல் ஒரு பூசணிக்காய் திருவி ஒரு அல்வா கிண்டி கொடுங்க, ஆசையாக சாப்பிடுவாங்க.
ம். ஆமாம்.
சொன்னா தான் அவங்களுக்கு பிரச்சனை, இது வந்து பூசணிக்கான்னு சொன்னா.
ம் ம்
அது மாதிரி இப்போ குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க பீட்ரூட்னு சொல்லாம இருந்தா. ஸோ இதுல கலரை மறைக்கிறதுக்காக சாக்லேட் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அதனால இந்த டார்க் கலரா இருக்கு.
ம்.
ஸோ இதுதான் பீட்ரூட் கேக்.
ஓ, இவ்வளோ மேஜிக் இருக்கா இதில்?
<laughs>
சிறப்பு சிறப்பு. இவ்வளோ விஷயம் வித்தைகளை கையில் வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பாக அந்த பார்த்து கொண்டிருப்பவங்க வந்து இது வாயிலாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்வாங்க.
ஆமா.
இப்போ இந்த சமையல் கலைன்னு சொல்லும்போது சமகாலத்தில் வந்து சமையல் தொடர்பாக மற்றவர்கள் எப்படி அறிந்திருக்கிறாங்க? சமைக்கிறது இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களா?
ஐ மீன் நீங்க நியூ ஜெனரேஷனை பத்தி கேக்குறீங்க.
குடும்பங்கள் நியூ ஜெனரேஷனை புதிய தலைமுறைகள் எப்படி இருக்கிறாங்க?
ஓகே.
எல்லாமே டூக்கு முந்தி எங்கட தலைமுறையை சொல்லும்போது 90 கிட்ஸ்ன்னுவாங்க, இப்போ 2Kன்றாங்க, இப்போ பார்த்தா ஜென்சின்னு ஒன்று வந்திருக்குது.
ஆமா. ஆ.
ஓகே, எல்லாரும் இப்போ அடுப்பங்கரை பக்கம் போகிறாங்களா, செய்கிறாங்களா, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணுறாங்களா?
யா, இது ஒரு நல்ல கேள்வி.
ம்
என்னன்னா இதை ரெண்டு வகையா பிரிக்கலாம் எல்ராய்.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து சில பேர் இருக்கிறாங்க, நியூ ஜெனரேஷன்ஸ் யங்ஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, சமையல் வந்து ஒரு பெரிய கொடுமையான விஷயம், அது நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாது, என்னால சமைக்க முடியாது, சாப்பிடத்தான் தெரியும் அப்படின்னு ரொம்ப பெருமையா வேற சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதை கேட்க எனக்கு ரொம்ப கவலையா இருக்கும் மனசுக்கு.
ம்
என் காது கேட்கறதுக்கு அப்படி பேசியிருக்காங்க.
ம்
அது சமையல் பண்ண தெரியாதுன்னா அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
அண்ட் காஸ்ட் ஆஃப் லிவிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடை சாப்பாடு சாப்பிட போனா எவ்வளவோ காஸ்ட் ஆகுது.
ம்
ஸோ வீட்டில் நம்மளுக்கு சிம்பிளா சரி ஏதாவது ஒரு சமையல் முறை தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து நிறைய காஸ்ட் ஆஃப் லிவிங்ல இருந்து தப்பிக்கலாம். அது வந்து நியூ ஜெனரேஷனுக்கு சில நேரம் விளங்காம இருக்கான்னு தெரியல.
ம்.
என்னதான் நேரம் பத்தாட்டியும் ஒரு சாப்பாடை வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற திருப்தி வந்து வராது இல்லையா அது.
இன்னொரு சாரார் இருக்காங்க எப்படின்னா, இப்போ நிறைய சோஷியல் மீடியா, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ்ல வந்து நிறைய குறிப்புகள், புது புது மெனு, ரெசிபி எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
விரல் நுனியில வச்சிருக்கிறாங்க எல்லா டிப்ஸும்.
ம் ம் ம்
ஸோ அதை பார்த்து பெனிஃபிட் எடுக்கிறாங்க.
ம்
அதுலேயும் வந்து நான் கட்டாயம் சொல்லியே ஆகணும், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய யோசிக்கிறாங்க.
ம் ம்.
முன்ன மாதிரில ஹெல்த் பத்தி யோசிச்சு.
அதை பற்றி அதை அடுத்த கேள்வியில தொடர்ச்சியாக தான் நான் கேட்கலாம் இருந்தேன்.
ம் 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 குறையற்ற செல்வம்.
ஏனென்றால் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வன் சொல்லுவாங்க.
ஆமா.
அதுக்கு முக்கியமான விஷயம் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள்.
ம் ம்.
இந்த ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் தொடர்பாக உங்களிடத்திலிருந்து சில பகிர்வுகளை எதிர்பார்க்கிறேன்.
ஓகே. எப்படின்னா, சமையல் அப்படின்றது வந்து வெறும் ஒரு இன்கிரீடியன்ஸ வச்சு அடுப்புல ஆக்குற விஷயம் மட்டும் இல்ல.
ம் ம்
வந்து சமையல் வந்து சுவையா இருக்கணும், மணமா இருக்கணும், நல்லா பார்க்கறதுக்கு அழகா இருக்கணும், அதோட முக்கியமா ஆரோக்கியமா இருக்கணும்.
ம்
ஏன்னா நம்ம வந்து லைஃப் த்ரூ வாழ போறது நம்ம உடம்போடையும், நம்மளோட ஹெல்த்தோடையும்.
ம் ம்
ஸோ நம்மளோட உணவுக்கும், உடம்புல உள்ள ஹெல்த்துக்கும், தேக ஆரோக்கியத்துக்கும், நம்ம போற பயணத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு.
ம் ம்
ஸோ கடைசி வரைக்கும் நம்ம மன சந்தோஷத்தோட ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல வாழணும் அப்படின்னா கண்டிப்பா ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடணும். இப்போ வீட்டுக்கு யாராவது விருந்தோம்பல்னு வச்சுக்கோமே, வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா கூட நம்ம அவங்களுக்கு ஹெல்த்தியா ஒரு விஷயத்த கிளீனா பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கும் நம்மளுக்கு இடையிலான அந்த நட்பு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம் ம் ம்.
அது மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. ஸோ ஹெல்த்தியா சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு ஸ்பீடான லைஃப்ல போய்கிட்டு இருக்கோம். யாருமே ஹெல்த்தை பத்தி யோசிக்கிறது இல்லை. ஸோ நம்ம சாப்பிட்ற குறைவா சாப்பிட்ற அந்த சாப்பாடு கூட ரொம்ப ஹெல்த்தியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சாப்பாட்டுக்கு ஹெல்த் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உண்மைதான். இதே நேரத்தில் மற்றும் ஒரு விடயம், இந்த சமையல் சார்ந்து பிஸியாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நீங்கள் திரைத்துறை சார்ந்தும் இயங்கிக் கொண்டிருக்கீங்க. தொலைக்காட்சி தொடர் நாடகங்களிலும் நடித்துக் கொண்டு வாரீங்க. அந்த அனுபவங்கள் தொடர்பாக கொஞ்சம் சொல்லுங்க.
ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ வருமானம் ஈட்டுறதுக்காக நான் சமையல் துறையில ஈடுபடுத்தி கொண்டு அதுல நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்.
பட் ஆசைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஆசை
அந்த ஆசை எப்ப வந்தது? அந்த ஆசை
அது வந்து உண்மையிலே ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி தான். எனக்கு அது வரைக்கும் என்னால் ஆக்ட் பண்ண முடியும்னு தெரியாது.
ஆ. ம்
மேடை நாடகங்கள்ல நிறைய வந்து நான் ஆக்ட் பண்ணி கோல்டு மெடல் கூட எடுத்திருக்கேன் ஸ்கூல் டேஸ்ல.
ம் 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 ம்
ஸோ அதுக்கப்புறம் டச் இல்லாமல் இருந்தது. ஸோ ஸ்கூல் டேஸ்ல நடிக்கிற ஸ்டேஜ் ட்ராமாஸ் வேற, சினிமா வேற.
ம்
ஸோ திடீர்னு ஒரு நாள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு, ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி. அதில் ஆக்ட் பண்ணப்போ அதுலேருந்து எனக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சுது.
ம் ம்.
ஸோ நான் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணேன், ஓகே என்னாலையும் நடிக்க முடியும் அப்படின்னு. ஸோ நிறைய வாய்ப்புகள் வந்தது. அந்த வாய்ப்புகளை வந்து நான் பயன்படுத்திக்கிட்டு வரேன். ஸோ இதுவரை 2 மூவிஸ் 2-3 நிறைய பண்ணியிருக்கேன், வெளிவர இருக்குது.
வாழ்த்துக்கள். ம். என்னென்ன விஷயங்கள் இப்போ வெளிவர இருக்கு?
இப்போ நிறைய அதிரன், உங்களுக்கு தெரியும், நீங்களும் அதில் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
யாரு மதியழகனா.
ம்.
ஸோ நம்ம 2 பேரும் எதிர்பார்த்து இருக்கிற மூவி அதிரன்.
ம் ம் ம்.
மற்றது இதுவே ஆரம்பம்னு ஒரு மூவி இருக்கு. இன்னொரு 10 மூவி வர இருக்குது அடுத்தடுத்து.
வாழ்த்துக்கள்.
ஃபோட்டோகிராஃப், GMR அப்படி நிறைய வர இருக்கு. ஸோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நான்.
ம். தொலைக்காட்சி ஒரு சிங்கிள் தொலை நாடகம் ஒன்றிலும் நீண்ட காலமாக நடித்து வருகிறீங்க.
ஆமா, ஆமா.
அது தொடர்பாக 1.5 வருஷம்.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம்.
எத்தனையாவது எபிசோட் போகுது?
ஸோ இப்போ வந்து 506வது எபிசோட்.
ம்
ஸோ அந்த அனுபவம் எனக்கு உண்மையிலே சொல்லி ஆகணும். ஒரு ரொம்ப வித்தியாசமான அனுபவம்.
ம்
அவங்க வந்து எங்களை ட்ரீட் பண்ற விதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
சிங்கள சகோதர மொழி பேசுறவங்க ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க, ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றாங்க, எனக்கான அங்கீகாரத்தை அவங்க தாராங்க.
அப்போ அவங்க அங்கீகாரம் அப்படி அந்த அந்த கம்பேர் பண்ணும்போது இங்க என்ன பலவீனத்தை எதிர்பார்க்குறீங்க தமிழ் திரை சார்ந்து இயங்கும் போது?
ம். தமிழ் துறையில என்ன பிரச்சனைனா எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறைவு.
ம் ம்.
இப்ப ஸ்பான்சர்ஸ் குறைவு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் குறைவு. அப்படியே போயிட்டு ஆக்ட் பண்ணா பேமெண்ட் குறைவு. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. என்னமோ தெரியல, அந்நிய மொழியில போய் நடிக்கும்போது நம்மளுக்கு அதெல்லாம் பிளஸ்ஸா தெரியுது. அதுக்கு என்ன ரீசன்னு தெரியல.
அது நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த பேமெண்ட் விஷயத்துல வந்து அவர்கள் எங்களுடைய தமிழை நாங்கள் கவலையாக தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது உண்மைதான்.
ஆமா, ஆமா, ஆமா. பேமெண்ட் மட்டும் இல்ல எல்ரோய், அவங்க வந்து நம்ம கிட்ட இருக்கிற கலை உணர்வு, அந்த தாகம், அதுல வந்து பெனிஃபிட் எடுக்காம அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க.
ம் ம்
ஸோ எங்களோட டேலண்ட் இதுன்னு தெரிஞ்சா எங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கிரியேட் பண்றாங்க, அவங்க வரவேற்கிறாங்க.
ம்
ஸோ ஏதாவது ஒண்ணுன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது.
ம்
அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நான் ஆரம்பத்தில் அந்த நாடகத்துல என்டர் ஆகும்போது எனக்கு ஒரு சின்ன கதாபாத்திரம் தான் கொடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் என்னோட டேலண்ட்டை பார்த்துட்டா இல்லாட்டி வியூவர்ஸ்னாலயா இல்லாட்டி என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் நல்லா கூடிட்டுது எனக்கு.
ம் ம்.
இப்போ நிறைய எனக்கு எழுதுறாங்க, எனக்காக எழுதுறாங்க. இப்போ வந்து என்னன்னா எங்கேயாவது வெளியில போகும்போது என்னை அடையாளம் கண்டு வந்து பேசுறாங்க. அது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
நல்லபடியா.
ஸோ தமிழ் ஃபீல்டில் ஒரு 6 வருஷம் இருந்தும் வெளியாக்களுக்கு என்ன தெரியாட்டியும் இங்கே வந்து ஒரு வருஷத்துக்கு போயிட்டு நல்ல வெளியாக்களுக்கு என்ன தெரியுதுன்னா அதே ஒரு பெரிய வெற்றி தானே.
ம். நல்லபடி நல்லபடியா.
ஸோ அது என்ன இருந்தாலும் தாய் தாய் தான், சித்தி சித்தி தான். தமிழ் இதை நான் விட்டு கொடுக்கல. பட் ஸ்டில் நான் அந்த மாதிரி இவங்களும் மாறணும் அப்படின்றத நான் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமாக அது தொடர்பாக நாங்கள் பேச வழிகிட்டால் கொஞ்சம் ரொம்ப தூரம் நிறைய பேச வேண்டி வரும்.
ம். ம்.
நாங்கள் இப்போது முக்கியமான உங்களுடைய பாத்திரத்துக்கு வருவோம்.
ம்.
அதாவது நீங்க என்னதான் விதவிதமாக சமைத்தாலும் உங்களுக்கென்று ஒரு விருப்பமான சாப்பாடு ஒன்று இருக்கும், அது அம்மா சாப்பாடு.
ம்.
அப்ப உங்களுக்கு பிடித்த அம்மா சமையல் எது எது?
ம். அம்மா சமையல் 1 2 எவ்வளோ இருக்கு சொல்றதுக்கு.
ம்
ஆனா ஸ்பெஷலா வந்து எனக்கு எங்க அம்மா செய்யற நெய் உருண்டை ஒண்ணு இருக்கு.
ம் ம்
அது வந்து நம்ம பாட்டி வீட்டு ரெசிபி.
ம்
அவங்க மூலியமா அம்மாவுக்கு வந்து அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது.
ம்
அது என்னமோ தெரியல, அந்த அவங்க செய்யற அந்த பக்குவம் வந்து இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்க்கல. அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அம்மாட.
ம்
அது மாதிரி என்னத்தை சமைச்சாலும் பரவாயில்ல, அம்மா கையில அந்த மிஞ்சின மண் சட்டியில கொஞ்சம் கறியோட சோற போட்டு பெனஞ்சு ஊட்டி விடுவாங்க பாருங்க.
ஆமாம்,
அந்த சுகமே தனி. அதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
மண் வாசனை.
மண் வாசனை. <laughs>
இந்த நேரத்தில் இப்போ சமையலை சொன்னால் சமையல் தான் ஆரம்பத்தில் மனித இனம் என்று தோற்றம் பெறும்போது உணவு என்பது சேர்ந்துதான் அதில் தோற்றம் பெறுகின்றது.
ம்.
ஆரம்ப காலங்களில் வந்து பச்சையாக உண்டார்கள், பல சுட்டு சாப்பிட்டார்கள்.
ம்.
இப்படியே நாகரிக தோற்றத்தில் எல்லாமே மாறி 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 இன்றைக்கு ஒரு வேறு விதமாக இருக்கின்றது.
மாறி போனது.
இந்த சமையலுக்கும் கலாச்சாரத்துக்கும் இருக்கின்ற வேறுபாடுகள், தொடர்புகள் என்ன?
கண்டிப்பா இருக்கு.
ம்
சமையல் கலைக்கும், கலாச்சாரத்துக்கும் நிறைய தொடர்பாடுகள் இருக்கு.
ம்
ஏன்னா, ஒருத்தரோட கலாச்சாரத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த சமையல் முறைகள் மூலமா.
ம்
இப்போ டிஃபரண்ட் டிஃபரண்ட் லாங்குவேஜ் பேசுறவங்க, டிஃபரண்ட் கண்ட்ரீஸ்ல இருக்கிறவங்க, அவங்க யூஸ் பண்ற இன்கிரீடியன்ட்ஸ் வேற. சமையல் முறைகள் வேற.
ம்
அவங்களுடைய ருசி வேறையா இருக்கும். ஸோ அவங்களோட கலாச்சாரம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அது மூலியமா.
ம்
அதே மாரி அவங்க நம்ம கண்ட்ரிக்கு விசிட் பண்ணாலோ, இல்லாட்டி நம்ம வீட்டுக்கு வந்தாலோ, நம்மளோட கலாச்சாரம் என்ன?
ம்
மரபு தொட்டு நம்ம என்னென்னத்த பின்பற்றிக்கிட்டு வரோம், பாரம்பரிய உணவு முறைகள் இதெல்லாம் வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க.
ம்
ஸோ அது வந்து ஒரு விருந்தோம்பல் மூலியமா கலாச்சாரம் வந்து கலாச்சாரம் மூலியமா இணையிறோம் நம்ம.
ம்
இப்போ ஒரு ஒரு நட்பு ரீதியா வந்து இணைக்கப்படுறோம் அந்த விருந்தோம்பல்னால.
ம்.
ஸோ கலாச்சாரத்துக்கும் உணவுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. அவங்களோட அந்த மரபு ரீதியான விஷயங்கள தெரிஞ்சுக்கிற மாரி.
இப்பொழுது இந்த யூடியூப்பை பார்த்தா எல்லாரும் சமைக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் என்று எல்லாருமே சமைக்கிறாங்க.
ம்.
ஒரு காலத்தில் இருந்தது பெண்கள் தான் அந்த அந்த அடுப்பங்கரை என்பது பெண்களுக்கானது அப்படின்ற இடம் இருந்தது.
ஆமா, ஆமா.
ஆனால் இன்றைக்கு பெஸ்டான செஃப் எல்லாம் பார்த்தா கூட ஆண்கள் இருக்கின்றார்கள்.
இருக்கிறாங்க. ஆமா.
இதில் ஓகே, உங்களை நீங்களே நிறைய யோசிக்க கூடும், பெண்கள் மட்டும்தானா சமைக்கணும் என்று.
ம். ம்.
இந்த வேறுபாடுகளை, இல்லை வேறுபாடுன்னு சொல்ல வரையில, இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்ப?
கண்டிப்பா சமையல் அப்படின்றது 2 பேத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம்.
ம் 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 ம்
இது பெண்கள் தான் சமைக்கணும் அப்படின்னு இல்ல. ஒரு காலத்துல நீங்க சொன்ன மாதிரி அடுப்பங்கரைக்கு வந்து ஆண்கள் வந்தா அது தரக்குறைவா யோசிக்கிற காலகட்டங்கள் இருந்தது ஒரு காலத்துல.
ம் ம்
ஆனா இப்ப எல்லாம் மாறி போயிட்டது. ஸ்பெஷலா கொரோனா வந்துச்சு இல்லையா?
ம்
கொரோனாக்கு அப்புறம் வந்து நிறைய ஜென்ட்ஸ் வந்து சமைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. யூடியூப பார்த்து அப்படி.
ம்
என்ன பொறுத்தவரையில இப்போ பெண்கள் வந்து சில வீடுகள்ல நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. அவங்களால வெளியில இறங்கி பெரிய பெரிய காரியங்கள சாதிக்கக்கூடிய திறனோட இருப்பாங்க. அவங்கள வந்து வெறுமனே நம்ம வந்து ஒரு கிச்சன் அடுப்புக்கடியில நீங்க இருக்கணும்னு சொல்லி நம்ம வந்து வரையறை போட முடியாது.
ம் ம்
அந்த நேரத்துல அந்த பெண்களோட கணவர்களா இருக்கட்டும், அப்பா அம்மாரா இருக்கட்டும், ஒரு சின்ன சப்போர்ட் ஒண்ணு சமையல்ல தந்து தான் ஆகணும். ஸோ என்னை பொறுத்தவரையில அந்த சமையல் விஷயங்கள்ல ஆண், பெண் 2 பேரும் கலந்து செய்யும்போது ஒரு அந்யோன்யம் கூடுது குடும்பத்துல.
உண்மைதான்.
ஒரு சப்போர்ட்டா இருக்கும்போது, இப்போ சொல்லுவோமே பேச்சுலரா இருக்கிறவங்கன்னு வைங்க, சமையல் தெரியாட்டி எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலைன்னு சொல்லுங்க.
ம்
சமையல் தெரிஞ்சா அவங்க சமாளிச்சுக்குவாங்க. அதே மாதிரி எப்ரோட்டுக்கு படிக்க போற பிள்ளைகளா இருக்கட்டும், ஆண் குழந்தைகளை சொல்றேன், அவங்களுக்கு சமையல் தெரிஞ்சா நிறைய விஷயங்களை வந்து சாதிக்கலாம், பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்.
அது மாதிரி ஆண் பெண் வேறுபாடு இல்லாம சமைக்கணும் கட்டாயம். அது ஒரு பேர்டனா எடுக்கவே கூடாது.
ம்
தரக்குறைவா நினைக்கவே கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில நிறைய வந்து
ம் ம். தரக்குறைவுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. தந்தா சாப்பிடுவோம் அப்படி ஒரு நிறைவாத்தான் நாங்க யோசிப்போம்.
<laughs> நீங்க எப்படி வீட்டுல சமைப்பீங்களா?
எங்களுடைய கதையை வந்து வேறு விதமானது. அதிகமாக ஓகே, யாழ்ப்பாணத்துல இருந்து நாங்க கூட இந்த இடம்பெயர்வுகள் எல்லாம் சந்திச்சு ஒரு இடத்துல இருக்கிற சூழல் இருந்தது தானே.
ஆமா ஆமா. ஆ.
ஹாஸ்டல் வாழ்க்கையும் அதிகமாக இருந்தது.
ம்.
அப்போ நாங்கள் விதவிதமாக சாப்பிடுவோம் ஹாஸ்டலில். எப்படி தெரியுமா?
ம் ம். ஆ.
காலையில் பானும் சம்பலும், இரவுல சம்பலும் பானும்.
<laughs>
சரியா? அப்படி எங்களுடைய அனுபவங்கள் இருக்கு.
ஓகே.
சில இடத்துல வீக்கெண்டில் வந்து ஃபாதர் இருக்க மாட்டார், அவங்க சமைக்கிறவங்க இருக்க மாட்டாங்க.
ஓகே.
அப்போ தான் நாங்கள் எங்களோட சமையல் கலையை காட்டுவோம்.
ஓகே.
இப்போ பொடிங்களெல்லாம் சேர்ந்து மரக்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நாங்கள் செய்து, அதுதான் எங்களோட முதல் சமையல் அனுபவம்னு நான் சொல்லுவேன்.
ஓகே. ஓ! ஆ சமாளிக்கலாம்.
என்ன வீட்டில் எல்லாம் எங்களோட பெண் சகோதரர்கள் கூட அம்மா எங்கள் சமைக்க கிச்சன் பக்கம் நீங்கள் சொல்கிறோமா
ஆமா. அப்படி. சோ உங்களுக்கு முதல் முதல் ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்ச ஞாபகம் இருக்கா? முதல் முதல் நான் இதுதான் சமைச்சேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா ஞாபகம்?
சுடுதண்ணி வச்சிருப்பேன்.
<laughs> அது சரி.
அதுதான் முதல் சமையலா இருக்கும்.
அதாவது வைக்கிறீங்க பெரிய விஷயம். அது சரி. சோ அந்த மாதிரி இப்போ ஹோட்டல் ஃபீல்ட்ல பார்த்தீங்கன்னா, நெறைய ஆண் ஷெஃப் மாரி தான் இருக்கிறாங்க.
சரி. ம் ம்
அதுக்கு ரீசன் வந்து பெண்களால வந்து தாக்கு புடிக்க முடியாது சில நேரம்.
ம்
அந்த ஹார்ட் வொர்க்க கிச்சன்ல இருக்க அந்த வெப்பமான சூழ்நிலை, பரபரப்பான சூழ்நிலை, நேரம் காலம் இல்லாம வேலை செய்யணும்.
ம் ம்
நைட் டியூட்டி இருக்கும்.
ம் ம்
அப்போ ஒரு குடும்பம்னு ஆகுனதுக்கு அப்புறம், குழந்தைகள்னு ஆனதுக்கு அப்புறம் அந்த பெண்களால வந்து தாக்கு பிடிக்க முடியாது.
ம்
அந்த ரீசன்க்காகவும் ரொம்ப பக்குவமா சமைக்கக்கூடிய குணங்கள் வந்து பெண்களுக்கு இருக்கு.
ம் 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 ம்
அளவா, கணக்கா பார்த்து போடுவாங்க. சிக்கனமா செய்வாங்க. அது ஹோட்டல் ஃபீல்டுக்கு செட் ஆகாது. ஸோ ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாம் சும்மா அள்ளி அள்ளி போட்டு சும்மா அந்த மாரி செய்வாங்க. அவங்களால அந்த உடம்புக்கு வந்து தாக்கு பிடிக்க முடியுது.
ஆமாம்
அதுதான் ரீசன் வந்து ஷெஃப்மார் கூட இருக்கிறதுக்கு. பட் என்ன பொறுத்தவரையில ஒரு பெண் வந்து பக்குவமா பார்த்து செய்யற சமையல்ல இருக்க ருசி ஆண்களால செய்ய முடியுமா அப்படின்றது எனக்கு கேள்விக்குறி தான். <chuckles> ஆ.
ஆமாம். இதை தவிர இந்த சமையல் சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் நீங்கள் எதிர்நோக்குகின்ற சமீப சவால்கள் எதுவாக இருக்கும்?
ம். சமையல் சம்பந்தப்பட்ட சவால்கள் அப்படின்னா, நேரமின்மை ஒரு சவால் தான்.
ம் ம்
அதாவது குடும்பத்தையும் பார்த்துட்டு இந்த விஷயங்களையும் செய்யணும் அப்படின்னு.
ம்
இப்போ நான் சொன்ன மாதிரி டே டு டே அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். அத போயிட்டு நம்ம படிச்சிட்டு இருக்கணும்.
ம் ம்
அப்ப அதுக்கு வந்து நாங்க மெனக்கெடணும். அது ஒரு சவால்.
ம்
மத்தது பெரிய சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஸ்ட் ஆஃப் லிவிங். இப்போ ஒரு இன்கிரீடியன்ட்ஸ வாங்குறதா இருந்தாலும், பெரிய அளவுல எல்லாம் விற்கப்படுது.
ம் ம்
அது வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம்.
ம்
இப்போ ஒரு விஷயத்த செஞ்சு பார்க்கறதுக்கு, ட்ரையல் பார்க்கறதுக்கு, அந்த மாரி விஷயங்கள்ன்றப்ப அது ரொம்ப வந்து பாதிக்கப்படுது.
ம் ம்
அந்த விஷயங்கள். Cost of living.
ம் ம். உங்களை மாதிரி ஒரு செஃப் ஆகணும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்களும் சரி பெண்களும் சரி பார்த்துட்டு இருப்பாங்க, ஷா நாங்களும் இப்படி நிகழ்ச்சியில் இப்படியோ இந்த அக்கா மாதிரி நாங்களும் ஆகி காட்டணும் உண்டு. அவங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய அறிவுரை என்னவாக இருக்கின்றது? எவ்வாறான குணாதிசயங்களை அவங்க கொண்டிருக்க வேண்டும் சொல்லுங்க.
ம். ஒரு ஷெஃப் அப்படின்னா, அவங்களுக்கு சில என்ன சொல்றது, சில நுணுக்கங்கள், சில குணாதிசயங்கள் கட்டாயம் இருக்கணும்.
ம் ம்
முதலாவது வந்து ஒரு உணவை சுவைக்கக்கூடிய திறன், அந்த உணவோட சுவை தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து ரொம்ப பொறுமை இருக்கணும்.
ம்
எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் பரபரப்பான சுச்சுவேஷன்ல வந்து தன்னை சுதாகரிச்சுக்கிட்டு காமா இருக்க தெரிஞ்சிருக்கணும்.
ம்
அதே மாதிரி ஒரு க்ரூவோட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய டேலண்ட் இருக்கணும்.
ம்
ஒரு இப்போ நான் தனிப்பட்ட முறையில் நான் தனிச்சு தான் இருப்பேன், எல்லா முடிவும் தனியாக எடுப்பேன்னா அது வந்து கிச்சனில் செட் ஆகாது.
ம்
ஸோ எல்லாரோடையும் சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய டேலண்ட் இருக்கணும். அடுத்து வந்து மெயினாக சுத்தம், சுகாதாரம் அது கட்டாயம் வேணும்.
ம்
எல்லாத்த விட சமைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்.
ம்
ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ண விருப்பமானவங்க கண்டிப்பாக ஷெஃப் ஆகலாம். ஏன்னா ஒரு ஷெஃப் ஆகுறது வந்து லேசான விஷயமே கிடையாது.
ம்
கிச்சனில் அது ஒரு பெரிய போராட்டம். அதை வந்து விரும்பி செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கலாம். எல்லா நாலேஜோடையும் இந்த துறைக்கு வந்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு சக்ஸஸான இடம் கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ ஹை சேலரிஸ் பே பண்ணுறாங்க அப்ராட்லலாம்.
ம்
ஒரு ஷெஃபுக்கு ஒரு குறிப்பிட்ட பேஸ்ட்ரி ஷெஃபா ஹாட் கிச்சனான்றதை செலக்ட் பண்ணிட்டு போகும்போது பெரிய ஒரு சேலரி ஒன்று கொடுத்து வரவேற்கிறாங்க, ஸ்பெஷலி ஸ்ரீலங்கன்ஸ். ஸோ இதில் ஆண் பெண் வேறுபாடு கிடையாது, யாராக இருந்தாலும் போகலாம். ஸோ என்ன சொல்கிறேன்னா ரொம்ப பொறுமை வேணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி வாயிலாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும் இந்த நிகழ்வு. ஏனென்றால் சமையல் துறை சார்ந்து குடும்பத்தையும் பராமரித்துக் கொண்டு தனக்கு பிடித்த தொழிலையும் செய்து கொண்டு அவர் பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரராக இருக்கின்றார். அந்த வகையில் இறுதியாக ஆதவன் தொலைக்காட்சியின் Thamizhe Vanakkam நிகழ்ச்சியின் அதிதிகள் பக்கம் வாயிலாக உங்கள் நேயர்கள் ரசிகர்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த ப்ரோக்ராமை கலர்ஃபுல்லாக்குறதுக்கு என்ன இன்னைக்கு இன்வைட் பண்ண ஆதவன் டிவிக்கும் அண்ட் என் பக்கத்தில் இருக்கிற எல்ரோய் அமலதாஸ், அவர் சாதாரண ஒருத்தர் இல்லை. எனக்கு தெரிஞ்சு வந்து பல கலைகளை கற்று வச்சிருக்கிறாரு. அவருக்கு நிறைய டேலண்ட் இருக்குது. ஆக்டிங்காக இருக்கட்டும், படிப்பு விஷயத்துலையா இருக்கட்டும், ஐடி சம்மந்தமாக இருக்கட்டும், சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ பெரிய ஒருத்தர் ரொம்ப காமாக உட்காந்து என்னையும் இன்டர்வியூ பண்ணது நான் பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஸோ ரொம்ப சந்தோஷம் எல்ரோய் உங்களை சந்திச்சதுல.
கடைசியா நீங்க என்ன இன்டர்வியூ பண்ணி விட்டீங்க.
Thank you so much.
அருமை அருமை. எனவே இந்த நிகழ்ச்சி நிச்சயம் உங்களுக்கு ஒரு முக்கியமான, பலருக்கு ஒரு மோட்டிவான, ஒரு முற்போக்கான ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கும். ஏன்னா நீங்களும் தேவையான விடயம் தான் சாப்பாடு. அதை ஒரு கலையாக செய்யும் போது அதில் இன்னும் அளப்பரிய உயிர்ப்பு பெறுகின்றது சொல்வார்கள்.